அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இதுவரை யாருமே சொல்லித் தராத கம்பரிசி மாவு கருப்பட்டி பால் கொழுக்கட்டை. அதை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வந்து 1 கிலோ கம்பரிசி மாவுக்கு நல்லா கழுவிட்டு அதை ஈரத்துணியில் அதை சாரி நல்லா காய வச்சுட்டு, காய வச்ச அந்த கம்பரிசியை மிக்சி ஜாரில் நம்ம ஏன்னா வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தான் பண்ண போகிறோம். தேவையான அளவு மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்து சலிச்சு சலிச்சு பொடிச்சுக்கணுங்க. நல்லா சலிச்சு சலிச்சு நல்லா மாவாக ஆகிற வரைக்கும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த மாவை ஏதாவது ஒரு இரும்பு சட்டிலேயோ இல்லை வடை சட்டிலேயோ போட்டு நம்ம வறுத்து எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாவு கெட்டு போகவே கெட்டு போகாது. இப்போது அந்த கருப்பட்டி கம்பு மாவை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா சுடு தண்ணியை ஊற்றி தாங்க பிசையணும், பச்சை தண்ணியில் கிடையாது. சுடு தண்ணியை ஊற்றி கை பொறுக்கிற சூடில் சப்பாத்தி மாவு பதத்துக்கு, பூரி மாவுக்கு பிணையிற மாதிரி பிணையக்கூடாது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா லேகுவாக இலகுவாக நல்லா பிணைஞ்சிக்கணும். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கருப்பட்டி பாலை வந்து காய்ச்சிடலாம். இப்போ 1 கிலோ கம்பரிசிக்கு 3/4 கிலோ கருப்பட்டி பால் வந்து காய்ச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணுன்றவங்க கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக உருண்டை அழகாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் சேர்ந்து செய்கிறோம். இந்த குட்டி குட்டி அழகு கொழுக்கட்டையில தான் இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இப்போ இந்த கருப்பட்டி பால் வந்து ரெடி ஆயிருச்சு. அதை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். ஏன்னா கருப்பட்டி பாலில் தூசிகள் நிறையா இருக்கும். அதனால 1க்கு 2 தடவை தாராளமாக வடிகட்டிக்கலாம், தப்பு இல்லை. வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து அந்த கருப்பட்டி கம்பரிசி மாவு வந்து நல்லா இருக்குது. சிறுதானியங்கள் வந்து நம்ம கூழாக தான் குடிக்கணும்னு இல்லைங்க. தோசை செஞ்சு சாப்பிட்லாம், இட்லி அவிச்சு சாப்பிடலாம். இப்போது கருப்பட்டி பால் கொழுக்கட்டை வரைக்கும் இப்போ அதில் வந்துருச்சு. இன்னும் என்னென்ன ரெசிபிஸ் வந்து சிறுதானியத்தில் நம்ம செய்ய போகிறோம்னு தெரியலை, பார்க்கலாம். இப்போ அழகாக அந்த கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு சொலவுலேயோ இல்லை தாம்பாளத்துலேயோ போட்டு உருட்டிக்கலாம். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அந்த அளவுக்கு கையில் வந்து பிச பிசுன்னு ஒட்டலைங்க, சூப்பராக இருக்குது. அந்த மாவு வந்து கையில் ஒட்டாமல் வரணுன்னா கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை வந்து கையில் நல்லா தேய்ச்சிக்கிட்டு நம்ம வந்து திரட்டணும் அப்படின்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் விரலில் ஒட்டாமல் வரும். இப்போ கருப்பட்டி பாகு வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த நல்லா கொதிக்கிற தருவாயில் நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்க அந்த கொழுக்கட்டையாக போட்டுடலாம். எப்படி போடுறாங்க பாருங்கள். மொத்தமாக போட்டுறல, அஞ்சாறு அஞ்சாறாக புடைக்கும் போது நம்ம உமியை எப்படி தட்டி தட்டி எடுத்து கீழே போடுவோம், அது மாதிரி புடச்சி புடச்சி எங்கள் அத்தை போடுறாங்க.
பாருங்கள், அதிலே தெரியுதா தனித்தனியாக நல்லா தனித்தனியாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று, இந்த பாகு வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் கொழுக்கட்டையை போடணும். செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையை அதுக்கு முன்னாடி போட்டோம் அப்படின்னா அது வந்து கரையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் கரண்டியை விட்டு கிண்டக்கூடாது, கரண்டியோட பின்புறத்தை வச்சு தான் கிண்டணும். இப்போ ஒரு செட் ஆஃப் கொழுக்கட்டையை வந்து போட்டுட்டாங்க. இது வந்து நல்லா கொதித்து மேலே அந்த கொழுக்கட்டையெல்லாம் வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்த செட் ஆஃப் கொழுக்கட்டையை அவங்க போடணும். மொத்தமாக அப்படியே தட்டிடக்கூடாதுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வர்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். இப்போ நல்லா கொதித்து மேலே வந்துருச்சு. மேலே வந்ததுக்கப்புறமா அடுத்த செட் ஆஃப் கொழுக்கட்டையும் ஃபஸ்ட்டு எப்படி போட்டாங்களோ அதே மாதிரி போட்டுக்கணும். இந்த கரண்டியோட பின்புறத்தை வச்சு நல்லா அப்படியே மெதுவாக கிளறி விடுறாங்க. இது ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இப்போ அடுத்த செட் ஆஃப் இருக்கிற அந்த நம்ம திரட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையும் மேலே போட்டுக்கிறாங்க. இப்போது கருப்பட்டி பாகு வந்து நேரம் ஆக ஆக கட்டியாக தான் செய்யும். அதுக்காக நம்ம வந்து சுடு தண்ணியை வச்சு ஊற்றிக்கிறலாம். சுடு தண்ணி ஊற்றும் போது தண்ணி, அதாவது இனிப்பு குறையும் அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையை கூட மேலே சேர்த்துக்கலாம். நல்லா மேலே போட்டாச்சு. இப்போது இந்த பால் கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல், அரை மூடி தேங்காவாக துருவி வச்சுருக்கோம். அதுவும் அப்புறம் சுக்கு ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு சுக்கு பொடியை, இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து சுடுதண்ணி ஊற்றிக்கலாம்.
எவ்வளோ அழகாக வெந்து மேலே வந்துருச்சுன்னு பாருங்கள். உடையவே இல்லைங்க, எந்த ஒரு கொழுக்கட்டையுமே உடையலை. அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போது சுக்கு பொடியை மேலே போட்டாச்சு. அடுத்து அதை போட்டு ஒரு கிளறு கிளறினதுக்கப்புறம் தேங்காய் துருவலை போட்டு ஒரு கிளறு கிளறிடலாம். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை ரெடி. தேங்காய் துருவல் போட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், இறக்கிடலாம். சுவையான கருப்பட்டி பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.